ஆட்சிகள் மாறினாலும் இப்போ ஏற்கனவே ADMK ஆட்சி இருந்தது. அந்த டைம்லயும் வந்து தலித்துகளோட பிரச்சனை வந்து தீர்ந்த பாடல. அந்த பிரச்சனை நடக்கிறப்ப வந்து திமுக எதிர்கட்சியா இருக்கிறப்ப திமுக அரசு வந்து மிக கடுமையா வந்து அவங்கள வந்து விமர்சித்துட்டு இருந்தாங்க. ஆனா அதே ஆட்சி திருப்பி வரப்போ திரும்பவும் தலித்துகள் வந்து தொடர்ந்து தாக்கப்படுறது, தலித்தோட பிரச்சனைகள் வந்து ரெண்டாம் தரமும் பார்க்கப்படுறது அப்படின்ற நிலை தொடர்ந்து நிகழ்ந்துட்டே இருக்கிறதுல எங்களுக்கு மிகப்பெரிய வந்து விமர்சனம் இருக்கு. அந்த விமர்சனத்தை நம்ம தொடர்ந்து வெளிப்படுத்திட்டே இருக்கிறோம்.
இதுக்கு முடிவு தான் என்ன?
ஆமா, நான் ஓட்டு போட்டேன். ஏன் ஓட்டு போட்டேன்னா மாறணும்னு நினைச்சேன், மக்களோட பிரச்சனைகள் சரியாகணும்னு நான் நினைச்சேன். ஆனா இது தொடர்ந்துட்டே இருக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கிறத நான் வந்து பாக்குறேன்.
ஒரு பேரணியினால இதற்கான தீர்வு வந்துரும் நினைக்கிறீங்களா?
இல்ல, அந்த ஒரு பேரணிக்காக அந்த ஒரு பேரணியில இந்த தீர்வு வந்துருமான்னு நான் சொல்ல முடியாது. ஆனா வந்து தீர்வை நோக்கி நகர்த்துவதற்காக ஒரு உந்துதலை, ஒரு விழிப்புணர்வை அந்த பேரணி உருவாக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.
இந்த கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவங்களுக்கு எத்தனை உச்சபட்ச தண்டனை எதை போல தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, நீங்க சமூக வலைதளங்கள் உங்களோட ட்விட்டர்ல ஒரு 7 கேள்வி திமுக அரசு எதிர்த்து கேட்டிருந்தீங்க இல்லையா?
சட்ட ரீதியா சரியா விசாரிச்சு சரியான குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு இந்த சரியான குற்றவாளிகள் எதன் பின்னணியில இந்த குற்றத்தை நிகழ்த்திருக்கிறாங்கன்றதை வந்து தீவிரமா விசாரணை செய்து அது சரியா தர்க்கபூர்வமா நிரூபிச்சு அந்த நிரூபம் அடிப்படையில அந்த குற்றவாளிகள் குற்றம் புரிவதற்கான தண்டனையை இந்த சட்டம் ஏற்கனவே உருவாக்கி வச்சிருக்கு. அந்த சட்டத்தின் அடிப்படையில அந்த தண்டனை அவர்கள் கிடைத்தாலே அது ஒரு பெரிய விஷயமா தான் நான் பார்க்கிறேன்.
இல்ல
இப்ப நிறைய பேர் அடுத்தடுத்து நிறைய பேர் கைதாகிறாங்க, நிறைய பேர் சம்மந்தப்படுறாங்க. இத நீங்க தனிப்பட்ட முறையில அவர்கிட்ட நெருங்கி பழகிருக்கீங்க, உங்களுக்கு யார் மேல சந்தேகம் இருக்கா?
எனக்கு யார் மேல சந்தேகம் இருக்கு, இது என்ன பிரச்சனை இருக்குன்றது வந்து ஆல்ரெடி வந்து காவல்துறை கிட்ட நம்ம வந்து தெரிவிச்சிருக்கிறோம். ஸோ டெஃபினட்டா வந்து காவல்துறையுடைய விசாரணை வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து அவங்க உண்மையான குற்றவாளிகளை நெருங்கிட்டதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 3-4 தினங்கள்ல வந்து உண்மையான குற்றவாளியை வந்து நெருங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து விசாரணை பல கட்டங்கள்ல நிகழ்ந்துட்டு இருக்கு. பல பேர் வந்து இன்னைக்கு வந்து தொடர்பு கொண்டு வந்துட்டே இருக்காங்க. அண்டு யாரு வந்து இதுக்கு பின்னணியில் இருக்கிறாங்க, யார் இவ்வளோ ஒரு பெரிய தொகையை வந்து கொடுத்து இந்த மர்டரை நிகழ்த்திருப்பாங்க அப்படின்றது வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயம் தான். ஸோ நாங்கள் எல்லாருமே அதுக்காக தான் வெயிட் பண்ணுறோம்.
இல்ல, திமுகவை எதிர்த்து ஒரு 7 கேள்வி நீங்க ட்விட்டர்ல போட்டிருந்தீங்க இல்லையா?
சார், பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் பதவிக்கு நீங்க வருவீங்களா? அண்ணா தான்
அது தொடர்பா உங்களுக்கு பதில் அளிக்கும் வகையில யாராவது தொடர்பு கொண்டாங்களா?
அப்படி இல்லை. ஆனால் சமூக வலைதளங்கள்ல சில பேர் பேசுறது, அதுக்கான சில நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறதா நான் வந்து உணர்றேன். அந்த கேள்வியை கேட்டதுக்கு பிறகு அரசு சில நடவடிக்கைகள் எடுத்ததா நான் உணர்றேன்.
சார், பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் பதவிக்கு நீங்க வருவீங்களா?
விசாரணை தலித் இல்ல தலித் மக்களுடைய பாதுகாவலா இருக்கக்கூடிய திருமாவளவன் சொல்றாரு இல்லையா?
நேரடி அரசியலுக்கு வரக்கூடிய ஐடியா இருக்கா? பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் பதவிக்கு நீங்க வருவீங்களா? நேரடி அரசியல் வரக்கூடிய ஆசை இருக்கா?
இல்லை, நம்ம நேரடி அரசியல் தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனா மாநில தலைவர் ஆகிற விருப்பம் இல்லை.
இல்ல, விசாரணை நடக்கிற நேரத்துல திடீர்னு என்கவுண்டர் ஒண்ணு நடந்திருக்கு. இதை பத்தி நீங்க யாருமே வாய் திறக்கல.
இல்லை, இந்த என்கவுண்டரை வந்து நான் வந்து ஆக்கப்பூர்வமான விஷயமா நான் பார்க்கல. உண்மையிலேயே வந்து சரியான குற்றவாளிகளை எந்த அடிப்படையில் அவர்கள் குற்றம் நிகழ்த்திருக்கிறார்கள் என்பதை சரியா வந்து விசாரித்து நீதிமன்றத்துல வந்து வச்சு அவர்கள் வந்து அந்த குற்றத்தை நிரூபிக்கிறது தான் வந்து சரியான வழிமுறை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் என்கவுண்டருக்கு எப்பவுமே நான் எதிரானவன்.
இல்ல இல்ல
ஆனா 20ஆம் தேதி வந்து நீங்க பேரணி வச்சிருக்கீங்க. ஆனா சமூக வலைத்தளங்கள் நிறைய பேர் சொல்றாங்க இது வந்து காழ்ப்புணர்ச்சிக்காக பண்ற விஷயம். உங்களை வந்து நிறைய பேர் விமர்சிக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது கருத்து?
என் அன்பை கொடுப்பேன் அவர்களுக்கு.
இல்ல, திருமாவளவன் அவர்கள் அந்த armstrong அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட நாள் அன்னைக்கு அவருடைய உடல் அந்த இடத்துல இருக்கும் போது மாயாவதி அவர்கள் வந்திருந்தாங்க. அப்ப அவர் என்ன சொன்னார் அப்படின்னாக்க, சிபிஐ விசாரணை வேண்டும்னாரு இல்லையா? இப்ப அவர் மு க ஸ்டாலின் சிஎம் சந்திச்சு வந்ததுக்கு அப்புறம் சிபிஐ விசாரணை தேவையில்லை அப்படிங்கிறாரு.
இல்லை, ஆக்சுவலி வந்து சிபிஐ சிபிஐ விசாரணை குறித்த பல்வேறு கருத்துக்கள் வந்து சமூகத்தில் இன்னைக்கு வந்து நடந்துட்டு இருக்கு.
இந்த முரண்பாடை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ட் வந்து இப்போ நாங்கள் வந்து அந்த கருத்தை விட இப்போ armstrong அண்ணனுடைய ஒய்ஃபும் சரி மற்ற தோழர்கள் எல்லாருமே சேர்ந்து யோசிச்சதில்ல சிபிஐ விசாரணை கோரலாம் என்ற கோரிக்கை வந்து எங்களுக்குமே இருந்தது. ஆனாலும் கூட வந்து இப்போ தமிழக அரசு சார்பாக காவல்துறை வந்து இப்போ விசாரிக்கிற விசாரணையோட போக்கை வந்து உடனடியாக நாங்கள் வந்து அதை எந்த விதத்திலும் பாதிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக சில பொறுமையை வந்து இன்னும் வந்து நாங்கள் காத்துட்டு இருக்கிறோம்.
20ஆம் தேதிக்கு அப்புறம்
வெயிட் பண்ண முடிச்சிடுறேன். அந்த அந்த பொறுமை, அந்த என்ன சொல்றது, அந்த விசாரணை எந்த அளவுல போகுது, இந்த விசாரணை சரியான திசையில போகுதா இல்லையான்றதுக்காக வெயிட் பண்ணிருக்கோம். அண்ட் காவல்துறையும் வந்து ரொம்ப தீவிரமா வந்து அவங்களுடைய விசாரணையை முடுக்கிவிட்டு இருக்காங்க. அண்ட் இதோட உண்மை நிலை தெரிய வரப்போ இந்த உண்மை நிலையில் எங்களுக்கு வந்து சந்தேகம் இருந்தால் அடுத்த கட்ட வேலைக்கு வந்து அடுத்த கட்ட விசாரணை கோரிக்கையை நோக்கி நாங்கள் நகர்வோம்.
இல்ல, மேடையில அறிவு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணாரு, எங்களுக்கு இப்ப பாதுகாப்பு இல்லை அப்படின்னா.
பெற்றதா இருந்தது.
இதுக்கு முன்னாடி அறிவு அந்த வார்த்தையை வந்து எங்கேயும் பதிவு பண்ணது கிடையாது. உண்மையாவே தலித் மக்களுக்கு தற்போது நடக்கக்கூடிய திமுக ஆட்சியில பாதுகாப்பு இருக்கா இல்லையா?
ஆட்சிகள் மாறினாலும் இப்போ ஏற்கனவே dmk ஆட்சி இருந்தது. அந்த டைம்லயும் வந்து தலித்துகளோட பிரச்சனை வந்து தீர்ந்த பாடல. அந்த பிரச்சனை நடக்கிறப்ப வந்து திமுக எதிர்கட்சியா இருக்கிறப்ப திமுக அரசு வந்து மிக கடுமையா வந்து அவங்கள வந்து விமர்சித்துட்டு இருந்தாங்க. ஆனா அதே ஆட்சி திருப்பி வரப்போ திரும்பவும் தலித்துகள் வந்து தொடர்ந்து தாக்கப்படுறது, தலித்துகளோட பிரச்சனைகள் வந்து ரெண்டாம் தரமும் பார்க்கப்படுறது அப்படின்ற நிலை தொடர்ந்து நிகழ்ந்துட்டே இருக்கிறதுல எங்களுக்கு மிகப்பெரிய வந்து விமர்சனம் இருக்கு. அந்த விமர்சனத்தை நம்ம தொடர்ந்து வெளிப்படுத்திட்டே இருப்போம்.
இதுக்கு முடிவுதான் என்ன?
இதோட முடிவு அரசு சரியான அளவுல சில திட்டங்கள் அரசு வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து தாழ்த்தப்பட்ட ஆணையம், ஆதிதிராவிடர் நலத்துறை ஆணையம் சொல்லிட்டு ஒன்று உருவாக்கி சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அதில் சில விஷயங்களை டீல் பண்றாங்க. ஆனா அது மட்டுமே இது போதாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதற்கான விழிப்புணர்வு சரியான அளவு இல்லை. குறிப்பா ஆட்சி அதிகாரிகள் கிட்ட இப்போ வந்து என்னன்னா, இப்போ அரசு அப்படின்பதை வந்து ஆட்சி அதிகாரங்களால் நிகழப்படுறது. ஆட்சி அதிகாரிகள் வந்து சரியான அளவில் அவங்களுக்கான பவர் வந்து இருக்குதா, இல்லை வந்து அரசியல் ரீதியான ஆட்களுக்கு பவர் அதிகமாக இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியே இங்கே இருக்கு. அண்ட் இது இரண்டுமே வந்து கரெக்டான அளவில் வந்து இங்கே வந்து ஒன்று சேரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆட்சி அதிகாரிகளுக்கு சரியான அளவில் ஒரு அவங்களுக்கு பவர் கொடுத்து அந்த ஆட்சி அதிகாரிகள் இது மாதிரியான பிரச்சனைகளை வந்து சட்ட ரீதியாக நிர்வாக ரீதியாக தடுப்பதற்கான வேலைகளை வந்து அவங்க வந்து செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது அரசியல் இடத்துல போறப்போ அரசியல் அதிகாரம் படைத்தவர்கள் வந்து எல்லா மக்களுக்கும் சார்பாகவும் அது ஓட்டா மாறுது. ஓட்டா மாறுறப்போ வந்து இந்த மக்களுக்கு ஆதரவான முடிவு எடுக்கக்கூடாது, இன்னொரு மக்களுக்கு ஆதரவாக முடிவு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. ஆனா ஆட்சி அதிகாரிகளுக்கு அந்த தேவை இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஆட்சி அதிகாரிகள் பிரச்சனையின் அடிப்படையில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா நிக்கிறது தான் வந்து சட்டமும் ஆட்சியும் ஆட்சி நிர்வாகமும் வந்து அதுதான் சொல்லுது. ஸோ ஆட்சி அதிகாரிகள் வந்து சரியான அளவுல இதை முன்னெடுத்து போகணும் அப்படின்றது தான் இதுக்கான தீர்வா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, நீதிமன்றம் வந்து மணிமண்டபம் கட்டுறதுக்கு வந்து ஒரு இதுவா இருந்து தடையா இருந்தது, அது கொடுத்திருந்தாங்க.
அதெல்லாம் பேசிட்டேன்ப்பா.
சார், armstrong கொலை வழக்குல நிறைய அரசியல் கட்சிகள் சம்பந்தப்பட்டிருக்காங்க.
இப்ப மணிமண்டபம் கட்டுவாங்களா?
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அதுதான் சொல்றேன், இன்னும் விசாரணை நடந்துட்டே இருக்கு. எங்களுக்குமே வந்து இப்ப புது புது ஆட்கள்ல வந்து வந்துட்டே இருக்கிறப்ப வந்து எங்களுக்குமே அதிர்ச்சியா தான் இருக்கு. நாங்கள் அதை எதிர்பார்க்காத ஆட்கள்லாம் உள்ள வந்துட்டு இருக்காங்க. அண்டு இது ஒரு இந்த விசாரணை சரியான அளவுல போய் சேரணுன்றதுதான் எங்களோட நம்பிக்கை. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆனா ஒரு சம்பந்தப்பட்ட அரசியல் வந்து பரவாயில்ல, தமிழ்நாட்டுல எல்லா கட்சிக்காரங்களும் இருக்கிறாங்களே, அது தலித் மக்களுக்கு ஆப்போசிட்டா.
எல்லா கட்சிக்காரங்களும் இருக்காங்க, அது தொடர்ந்து இருக்கு. இந்த விஷயத்துல பயங்கரமா எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. அண்ட் இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். கட்சிகளோ இல்லை வந்து இயக்கங்களோ இங்க வந்து வேறுபாடு இல்லைன்றது வந்து நிரூபிக்குது. எல்லா கட்சிகளிலும் இருக்கிறவர்கள் இந்த கொலையில, இந்த படுகொலையில வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்கன்றப்பவே வந்து அப்போ இங்க வந்து ஒரு கட்சியில இருந்தா அவங்க வந்து சமூக நீதியை கோருபவர்கள் அப்படின்றதுல வந்து எந்த அர்த்தமும் இங்க இல்லாம இருக்கு. ஏன்னா கட்சி மாறுபட்டு இங்க வந்து சமூகமா நம்ம இருக்கிறப்போ சமூகத்தில் இருக்கிற இந்த பிரிவினை வந்து பயங்கரமா எக்ஸ்போஸ் ஆகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படிதான் இது
ஆனா பல லட்சங்கள்
2026ல உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு மாறுமா, இல்ல இதே தான் தொடருமா?
எதுங்க?
2026ல உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு மாறுமா, இதே தான் தொடருமா?
நிச்சயமா நான் என்ன சொல்றேன்னா, பிரச்சனைகளின் அடிப்படையில நம்ம சில கேள்விகளை கேட்கிறோம். ஆனா பிரச்சனைகளை தீர்த்து வைக்காத, இப்ப தீர்த்து வைக்க முயலாத, இல்ல தீர்த்து வைப்பதற்கான காரணங்களை ஆராயாதப்போ நிச்சயமா அதுக்கான முடிவை நம்ம மாற்ற வேண்டிய தேவை இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனா இது ஒரு எச்சரிக்கை தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா ஒரு
ஏன்னா இது வந்து
வெளிப்படையா திமுக தான் நான் ஓட்டு போட்டேன், ஆனா வந்து
ஆமா நான் ஓட்டு போட்டேன், ஏன் ஓட்டு போட்டேன்னா மாறணும்னு நினைச்சேன், மக்களோட பிரச்சனைகள் சரியாகணும்னு நான் நினைச்சேன். ஆனா இது தொடர்ந்துட்டே இருக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா இருக்குது தான் நான் வந்து பாக்குறேன்.
திமுக.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.